தீபாவளிக்காக ஒரு சூப்பரான கறி விருந்து தாங்க சமைச்சோம். காலையிலேயே கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து நம்ம வீட்டில் சமைக்க ஆரம்பிச்சிட்டோம். பாதி பேர் வந்து அவங்கவுங்க வீட்லேயே செஞ்சுட்டு வந்துட்டாங்க. நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பாய் வீட்டு சிக்கன் பிரியாணி, செட்டிநாடு சிக்கன் குழம்பு, அப்புறம் மட்டன் சுக்கா அதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போயிருந்தோம். ஏன்னா நம்மக்கிட்ட இந்த பெரிய பெரிய அடுப்பெல்லாம் வந்து ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் ஒரு அடுப்பு இருந்தது, நம்மக்கிட்டே இருந்தது. அதெல்லாம் எடுத்து வச்சு சமையல் பண்ணி எடுத்துகிட்டு போயாச்சு. இந்த சம்மர் ஃபுல்லாகவே ஒரு தடவைனாவது கறி விருந்து பண்ணணும் வீட்டில் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்தோம். சம்மரும் முடிஞ்சு வின்டர் வந்துருச்சுங்க, பண்ணவே முடியல. அதனால ஒரு குட்டி ஆசையாக கொஞ்சம் ஃபேமிலிஸ் மட்டும் சேர்ந்து இந்த மாதிரி சமைச்சோம். முடிச்சு எல்லாத்தையும் பேக் பண்ணி எடுத்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டோட வீட்டுக்கு தான் கிளம்பிட்டோம். பிரியாணி இன்றைக்கி என்றைக்கும் வராத அளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக வந்திருந்ததுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது எங்களுக்கும். நாளைக்கு தான் தீபாவளி, ஆனால் இன்றைக்கி தீபாவளி மாதிரி சூப்பராக எல்லோரும் புது ட்ரெஸ் போட்டு ரெடி ஆகிட்டோம். போன உடனே குழந்தைங்களாம் அவங்க ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டாங்கங்க. நாங்களும் அப்படி தான் எல்லாரும் சேர்ந்து பிக்சர்ஸ்லாம் எடுத்துட்டு செம்ம பசியாக இருந்தது. எல்லாரும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நிறைய வெரைட்டிங்க இன்னைக்கு. பரோட்டா, சிக்கன் குழம்பு, சிக்கன் பிரியாணி, பிரியாணிலேயே ஒரு ரெண்டு மூணு வெரைட்டி இருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா chicken sixty five, sweets, snacks, அந்த மாதிரி நிறைய பெப்பர் சிக்கன் அப்படி இப்படின்னு நிறைய ஐட்டம் இருந்ததுங்க. ரெண்டு வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா டேபிள்லாம் போட்டு சேர் போட்டு இந்த மாதிரி செட் பண்ணி வச்சுருந்தாங்களா, அதனால எல்லாருக்குமே உட்காந்து சாப்பிட்றதுக்கு நல்ல வசதியாக இருந்தது. குழந்தைங்க பெரியவங்கெல்லாம் மேலே டேபிளில் உட்காந்துக்கிட்டாங்க. நாங்கள் எல்லோரும் பார்த்திங்கன்னா அப்படியே சுற்றி ரவுண்டாக உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். வழக்கம் போல் என்ன பேசுவோம், இது என்ன சாரி எங்கே வாங்குனீங்க, இந்த நகை எங்கே வாங்குனீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சாரி கதை தான் இன்றைக்கி ரொம்ப நேரம் ஓடிச்சுங்க. எல்லாருமே அழகாக ட்ரெஸ் பண்ணி வந்திருந்தாங்க. பார்க்கும்போதே அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டே கொஞ்ச நேரத்தில் கேம் விளையாடலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஃபோட்டோ எடுத்தோங்க. அதுக்கே ஒரு ஒன் ஹவருக்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கேம் ஸ்டார்ட் பண்ணி விளையாட ஆரம்பித்தோம். ஃபஸ்ட் எடுத்தோடனே நான் தான் விளையாடுவேன்னு போனேன். பட் ஆனால் என் ஃப்ரெண்டு தான் ஜெயித்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த கேமை வச்சு செம்ம ஃபன்னுங்க. எல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் பார்த்திங்கன்னா ரீல்ஸ் எடுக்கலான்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டு எல்லோரும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து அவங்க ப்ராக்டிஸ் பண்ணாங்க. நாங்களும் அவங்கள வச்சு ஒரு ரீல்ஸ்லாம் எடுத்தோம்.